வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. நாங்கள் எந்த இடத்தில் எப்படி எங்கு வாழ்ந்தாலும், ஆனால் நாங்கள் பிறந்த இடம், தவழ்ந்த இடம், வாழ்ந்த இடம் அங்கு செல்லும்போது ஒரு இனிமையான உணர்வு எங்களுக்கு தோன்றும். அதாவது ஒரு தாய் மடியில் உறங்கிய அல்ல தாய் மடியில் தலை வைத்த ஓர் உணர்வு எங்களுக்கு வரும். இதோ அந்த கவிதை உங்களுக்காக வரைகிறேன். கவிதை தாய் மடி. தாய் நாட்டில் கால் வைத்தால் தாலாட்டும் ஆனந்தம். எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சொந்த நாட்டை மிஞ்சிடுமா? தமிழ் மொழி அது வழிந்தோடும் தேன் ஊற்று. இயற்கை அது செயற்கையில்லா பூங்காற்று. வெளிநாட்டு நகரத்தில் உயர்ந்து நிற்கும் கட்டிடங்கள். உண்மையுள்ள உறவுகளை தேடாத மனிதர்கள். இயற்கையான வளங்கள் எம்மாட்டில் எங்கும் எங்கெங்கும். பாலூட்டும் குழந்தைக்கு தாய்மடி ஆனந்தம். பிறந்த இடம் மனதுக்கு எப்போதும் ஆனந்தம் ஆனந்தம். தாய் நாட்டில் கால் வைத்தால் தாலாட்டும் ஆனந்தம். எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சொந்த நாட்டை மிஞ்சிடுமா? தமிழ் மொழி அது வழிந்தோடும் தேன் ஊற்று. இயற்கை அது செயற்கை இல்லாத பூங்காற்று. வெளிநாட்டு நகரத்தில் உயர்ந்து நிற்கும் கட்டிடங்கள். ஆனால் உண்மையுள்ள உறவுகளை தேடாத மனிதர்கள். இயற்கையான வளங்கள் எம் நாட்டில் எங்கும் எங்கெங்கும். பாலூட்டும் குழந்தைக்கு தாய்மடி ஆனந்தம். பிறந்த இடம் மனதுக்கு எப்போதும் ஆனந்தம் ஆனந்தம். பாலூட்டும் குழந்தைக்கு தாய்மடி ஆனந்தம். பிறந்த இடம் மனதுக்கு எப்போதும் ஆனந்தம் ஆனந்தம். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.